சித்தமெல்லாம் எமக்கு சிவமயமே, சித்தமெல்லாம் எமக்கு சிவமயமே. உம்மை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எமக்கு சிவமயமே. கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கோவில் கதவை திறந்தழைத்த திருவருளே, வெண்ணை நல்லூர் உறையும் அருட்கடலே வந்து எம்மை என்றும் ஆளுகின்ற பரம்பொருளே இறைவா, சித்தமெல்லாம் எமக்கு சிவமயமே. பக்தி பெருக்கில் எங்கள் ஊன்குருகு அந்த பரவசத்தில் உள்ளே உயிருருக. சித்தம் கனிந்து நல்ல சிவம் பெருக எங்கள் சந்ததியே உந்தனுக்கு அடிபணிய இறைவா.